தானேஷ்.
என்னடா இவனோட கழுத்தறுப்பா போச்சு.
சுரேஷ்.
ஏன்டா என்னடா சொல்ற?
தானேஷ்.
சாமிக்கு மொட்டை அடிக்கிற எட்டு முறை வேண்டிக்கிட்டானா, எட்டு மொட்டையும் ஒரே சமயத்துல அடிக்க சொல்லி அடம் பிடிக்கிறானா.
ஒருவர்.
நம்ம ஜோசியர் யோகா அடிக்க போகுதுன்னு சொன்னது சரியா போச்சு.
மற்றொருவர்.
லாட்டரி ஏதாவது கிடைச்சதா?
ஒருவர்.
நீங்க வேற, நேத்தி என் பொண்டாட்டி யோகத்துக்கும் எனக்கு சரியா சண்டை. கடைசியில அவ அடிச்சுட்டா, என் கண்ணும் வீங்கி போச்சு.
ரமணன்.
சார், உங்ககிட்ட ஒரு மணி நேரம் பர்சனலா பேசணும், வீட்டுக்கு வரலாமா?
முராரி.
ஐயோ, வீட்டுக்கு வந்து என் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆபீஸுக்கு வந்துடுங்க. ஒரு மணி நேரம் என்ன, ரெண்டு மணி நேரம் கூட பேசலாம்.
கமலா.
என்னது, உன் வீட்டுக்காரர் கடிகாரத்தை பார்த்துக்கிட்டு சாப்பிடுறாரு?
விமலா.
டாக்டர் தான் அவரை டைம் பார்த்து சாப்பிட சொல்லியிருக்காரு.
ஒருவர்.
ஏன் சார் படிக்கிற பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
மற்றவர்.
சும்மா இருங்க சார், பரீட்சைக்கு கூட போகாம படிச்சுக்கிட்டே இருக்கான்.